விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டு சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். மாடுகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தைக்கு நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஹெச்எஃப் ஜெர்சின்னு அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஈக்குவலாகவே வரும். நிறைய மாடுகள் இந்த வாரம் விற்பனைக்காக வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு மேலே இருக்குது, ஏழு மணி ஆயிடுச்சுங்க. ஏழு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி மாடுகள் விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் அப்படியே பாதி மாடுகள் நிற்கிது. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ மாடுகள் நிற்கிதுன்னு பாருங்கள். இன்னும் இந்த வாரம் வியாபாரிகள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா மாநிலத்திலேருந்தும் வந்துட்டாங்க வியாபாரிகள் வாங்குறதுக்கு. ஆனால் இந்த மாடு எத்தனாவது ஈத்து மாடுண்ணா?
ரெண்டாவது இது மாடு.
ரெண்டாவது ஈத்தா? பல்லுங்க?
பல்லு கடை.
கடை முளைப்பு.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டாவது ஈத்துலேயே கடை முளைப்பு போட்டுச்சா? சரி, இன்னும் கண்ணு போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆக மாட்டேக்கே, இருபது நாள் பக்கம் ஆயிரும்.
இன்னும் இருபது நாள் ஆகும். ஆமாம்.
சரிண்ணா, என்ன விலைக்கு கேட்குறாங்க?
கேட்குறது எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
நீங்கள் என்ன விலை சொன்னீங்க?
ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
சரிண்ணா சரிண்ணா. ஏன்னா இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
ரெண்டு மாடு கொண்டு வந்தோம்.
ரெண்டு மாடு தான் கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிடுச்சு?
ஒன்று எடுத்து ஒன்று இருக்குது.
இது கையில் இருக்கிறது விற்பனை ஆகலை இன்னும்.
அண்ணன் இல்லை.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயா?
நாலு பல்லு, நாலு பல்லு தலைச்சம் கிடையாது.
எத்தனாவது இது? தலைச்சந்தானா?
ஆ,
ஓ, இது பாருங்க, இன்னும் கண்ணு போகிறதுக்கு டைம் இருக்க மாட்டேக்கு. அதனால தான் வந்து பதினஞ்சு நாள் ஆயிரும்.
டைம் ஆகுது, பாஞ்சு நாள் ஆகும்.
அதனால தான் மாடு நிற்கிது. ரெடி மாடாக இருந்தால் என்ன போயிருக்கும், விற்பனை ஆயிருக்கும். ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாம்?
என்ன ஆயிரம் ரூபாய் முன்ன ஒரு ரூபாய்க்கு முன்ன தான் கொடுக்குறது தான்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ம்.
இங்கே பாருங்க, ஹெச்எஃப் மாடெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ மாடுகள் வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நல்ல நல்ல மாடுகள், சூப்பர் சூப்பர் மாடுகளாக வந்திருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா வியாபாரிங்க. இதெல்லாம் பாருங்க, மாடு நல்ல பயங்கர ஹைட் வெயிட்ல இருக்கு. பாருங்க, கொம்பு டைப்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸ்ல இருக்கு. மடி இன்னும் வைக்கும். மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபா அண்ணன் சொல்றாரு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் மாடுங்க. மாடு அடக்கமான மாடு தான். ரொம்ப பெருமாடு இல்லை, ரொம்ப சிறுமாடு இல்லை. மாடு வந்து அளவான மாடு தாங்க. மாடு வந்து நல்ல மடி செட்டில் இருக்குங்க. சூப்பரான மடி செட்டில் இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்றாருங்களாமாங்க. மேலே வந்து நான் அனுசரித்து கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. அது என்ன விலைக்கு அனுசரித்து கொடுப்பாருன்னு தெரியல. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ் டைப் மாடுங்க. கொஞ்சம் வெயிலுக்கு தாங்கி வளரும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெச்எப் ப்ரீடில் இருக்கிற மாடுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கிற மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடு தாங்க. அதாவது நாட்டு கிராஸ் மாடு தாங்க. மாடு வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருக்கும். ஒவ்வொரு மாடு சாதுவாக இருக்கும், ஒவ்வொரு மாடு கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும். அப்புறம் நம்ம பழகிக்கும் நம்ம கட்டுத்தரைக்கு வந்துச்சுன்னா. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடு தான். பல்லு வந்து நாலு பல்லுங்க. அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்குங்க. மடி செட்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி கறவை வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் பக்கம் வருங்க. ரெண்டாவது இதுக்கு கொஞ்சம் சேர்ந்து வரும். இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு மழைக்கு தாங்கிக்கும். அதே மாதிரி காட்டு மேய்ச்சலுக்கு இந்த மாடு ஏற்ற மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் கெட்டி தோலாக இருக்கும். காடு நல்ல அன்னங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தான். இந்த மாதிரி மாடெல்லாம் எடுக்கலாங்க தாராளமாக. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருச்சி, த திருவண்ணாமலை, சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு எடுக்கலாம் தாராளமாக.
நண்பர்களே இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடு தான். மாடு வந்து நல்ல பெருமாடுங்க. மடி செட்டுலாம் சூப்பரான மடி செட்டு. இது வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. பிரம்மாண்டமான மாடுங்க. இங்கே பாருங்க, மடி செட்டு எப்பேற்பட்ட மடி செட்டு பாருங்க. சூப்பரான மடி செட்டில் இருக்கு மாடு. அண்ணன் தான் எடுத்திருக்காரு. கண்ணு வந்து கிடையாது கண்ணு. தொண்ணூறாயிரம் ரூபாங்க. இது வந்துட்டு இதுவும் ரெண்டாவது ஈத்து மாடு தான். இதுவும் கண்ணு கிடையாது கண்ணு தான். இது வந்துட்டு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காருங்க. சூப்பரான மாடு. நல்ல நெட்டு நீளம் இருக்குது, நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது. நான் மாடு நல்ல பிரம்மாண்டமானது தான். இது வந்து மாட்டு பண்ணைக்காக போகுதுங்க. மாடு நல்ல பெருமாடுங்க. சரிங்க நண்பர்களே, இந்த மாடு பாருங்க. கண்ணு வந்து கிடையாது கண்ணு போட்டிருக்கு. மாடு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா விலை சொல்கிறாரு. கறவை வந்துட்டு ஒரு பத்து லிட்டரு வருங்க ஒரு நாளைக்கு. மாடு பாருங்க, என்ன ஹைட் வெயிட்ல இருக்கு பாருங்க. மாடு ரெண்டு மாடு, மொத்தம் மூணு மாடு வச்சிருக்காரு. பிரம்மாண்டமான மாடு. இங்க பாருங்க, பிரம்மாண்டமான மாடு, நல்ல ஹைட் வெயிட்ல இருக்கு. மாடு எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்றாங்க. அது ரெண்டும் பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் சொல்றாங்க. மாடு மூணுமே பாத்தீங்கன்னா தலையீத்து தாங்க. சாரி, இது ரெண்டுமே தலையீத்து, இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க. இந்த மாதிரி தான் இருக்கு.
போங்க, நாங்க இங்க வியாபாரி போய் பார்க்கணும். எல்லாம் சண்டை போட்டுக்காதீங்க.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு தாங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்கம்மா. அண்ணா என்ன விலைண்ணா? தொண்ணூத்தஞ்சாயிரமா? தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க இது. நண்பர்களே இங்கே பாருங்க, ஹெச்எஃப் மாடு, அதாவது ஹெச்எஃப் மாடு இருக்குது, ஜெர்சி மாடு இருக்குது, ஹெச்எஃப் கிராஸு, ஜெர்சி கிராஸ் இருக்குது. இது எல்லாமே கிராஸ் மாடுகள் தான். இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாவே நல்லா வெயிலுக்கு தாங்கி வளரக்கூடிய மாடுங்க. ரொம்ப ப்ரீடு குவாலிட்டி கிடையாது, கிராஸ் பிரீடு மாடு தான்.
ஏங்க வாங்க, விலை கேட்டு.
நண்பர்களே, இன்றைக்கி ஜெர்சியில் பார்த்திங்கன்னா நல்ல பெரும் பெரும் மாடுகள் நிறைய மாடுகள் வந்திருக்குங்க. அதாவது ஜெர்சியில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குது மாடுகள். இன்றைக்கி வந்திருக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் பெரும் பெரும் மாடுகள்ங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பெரும் பெரும் மாடுகள். பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா, எழுபதாயிரரூவா, எழுபத்தஞ்சாயிரரூவா, எண்பதாயிரரூவா, எண்பத்தஞ்சாயிரரூவா, தொண்ணூறாயிரரூவா வரைக்குமே இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாடுகள் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மாடுகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஸ்டார்டிங்லேயே ஒரு பதினஞ்சு லிட்ரு தாராளமாக கறக்குங்க. இந்த மாதிரி மாடு பாருங்கள், இதெல்லாமே ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தாங்க கறவை இருக்கும். பாருங்கள், எல்லாம் பெரும் பெரும் மாடுகள் தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மாடுகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு பதினஞ்சு லிட்ரு தாராளமாக பதினஞ்சு பதினாறு லிட்ரு தாராளமாக கேரண்டியாக கறக்குங்க. அந்த மாதிரி பெருமாடுகள் தான். எஸ்என்எஃப் ஃபேட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்தைக்கு நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. நமக்கே ஒரு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு மாடுகள் நிறையா மாடுகள் வந்துருந்துச்சு. வியாபாரிகளை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணலைங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வியாபாரிகளை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் டைப் மாடுங்க. இதெல்லாம் கிராஸ் டைப் மாடுகள். திருவண்ணாமலை, சென்னை அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு நல்லாவே செட் ஆகக்கூடிய மாடுகள் இதெல்லாமே. நண்பர்களே, இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டி இருக்கிற மாடு பார்த்திங்கன்னா வெயிலுக்கு தாங்காதுங்க கொஞ்சம். அதனால் ஒயிட் மெஜாரிட்டியை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. காட்டு மேய்ச்சலுக்கு ஆகாதுங்க. கட்டுத்தரையில் வச்சுக்கிறதுனா ஓகே. இதெல்லாம் மாடுகள் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லாம் கேரளாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. கேரளாவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வாங்கிட்டு போகிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து. அதாவது குறைஞ்ச விலைக்கும் வாங்குறாங்க, அதிக ஹையஸ்ட் ரேட்டுக்கும் வாங்குறாங்க. நிறைய மாடுகள் இங்கேருந்து இன்றைக்கி வியாபாரம் ஆணுச்சு. நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணுறாங்க, நண்பா கம்மி விலைக்கு அங்கே கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்குமே மாடுகள் இருக்குது. அதனால் நண்பர்கள் வந்து தாராளமாக இந்த erode கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்ல நல்ல மாடுகள் இங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மாடு அவ்வளோ மாடுகள் விற்பனைக்காக வருது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்காக இருக்கட்டும் இல்லை விவசாயிகளுக்காக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக தான் விலை நிலவரம் இருந்தது. பரவாயில்லையாக தாங்க இருந்தது. ஏன்னா நிறைய மாடுகள் விற்பனையானுச்சு, கொஞ்சம் மாடுகள் மட்டும் தேக்கமானுச்சு. அதனால் அது நடக்கிறது தாங்க. அதனால் மாடுகளோட வரவும் பரவாயில்ல, இன்றைக்கி வியாபாரிகளோட வரவும் பரவாயில்ல. சந்தை நிலவரம் இன்றைக்கி அருமையாக தாங்க இருந்தது. நிறைய நண்பர்கள் அதே மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் லாங்காக இருக்குது, திருவண்ணாமலை லாங்காக இருக்குது, திருப்பத்தூர் லாங்காக இருக்குது, அதே மாதிரி மதுரை லாங்காக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே வந்து அஞ்சு ஸ்டேட்லேருந்து வராங்க. அதனால் கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திராவில இருந்தெல்லாம் வராங்க. நம்மளுக்கு தமிழ்நாடு வந்து தூரமே கிடையாது. நீங்கள் தாராளமாக இங்கே வரலாம். வந்தீங்கன்னா நல்ல மாடு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், மாடெல்லாம் பாருங்கள், எப்படி எப்படி சூப்பர் சூப்பராக மாடுகள்லாம் இருக்குன்ட்டு. அதனால் நீங்கள் தூரத்தை பார்க்காதீங்க, தூரம் வந்து உங்களுக்கு பெருசு இல்லை. விலை வந்து நம்ம அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாங்க. அதே மாதிரி மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு அதிக அளவில் மாடுகள் இருக்கிறதுனால நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாடுகளை நல்ல நல்ல மாடுகளாக நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கிறதுக்கு இந்த சந்தையை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்க. நண்பர்களே, நம்மளும் இன்றைக்கி ஜெர்சியில் ரெண்டு மாடு, ஹெச்எஃப்பில் ஒரு ரெண்டு மாடு வாங்கியிருந்தோங்க. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் ரெண்டு மாடு, அப்புறம் ஒரு அறுபதாயிரம் ரூபாயில் ரெண்டு மாடு வாங்கியிருந்தோம். அவங்க வந்து வியாபாரத்துக்குங்கிறனால நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியல. அதனால் உங்களுக்கும் சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.